இப்போ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா படைப்புகளோட இருந்து, புரிஞ்சுங்களா, அப்படியே மேல போய் ஏழு வானத்தெல்லாம் தாண்டி அர்ஷு குர்செல்லாம் தாண்டி எங்க போயிட்டாங்க? இப்போ அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு போயிட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு போய் தான் அத்தஹியாத்துல் முபாரகாத்துன்னு சொல்றாங்க. அப்பன்னா அஸ்ஸலாமு அலைக்க ஐயா நபின்னு அல்லாஹ்வும் சொல்றான், பெருமானாருக்கு சலாம் சொல்றான். இப்ப அங்க போய் யாரை பாக்குறாங்க? பெருமானார் அல்லாஹ்வை பாக்குறாங்க. ஆனா அதுக்கு போற வழியில எல்லாத்தையும் பார்த்தாங்க, எல்லாம் படைப்புகள் தான். மலக்கை பார்த்தாங்க, பூமியில பூமியை பார்த்தாங்க, பூமியில எல்லாத்தையும் பார்த்தாங்க. சதான்ல இப்படியே படைப்புகள்லாம் பார்த்தாங்கல்ல. படைப்புகள்லாம் பார்த்துட்டு போய் இப்ப கடைசியில படைச்ச அல்லாஹ்வே பாக்குறாங்க பாத்தீங்களா? சதானா. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமுல்லா இந்த லா இலாஹ இல்ல சொல்றதா, லா இலாஹ, நீங்கள்லாம் சுயமா எங்க எங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய போறீங்க? கிடையாது. நீங்க எங்க எனக்கு தேவையை பூர்த்தி செய்யறது? தேவையை பூர்த்தி செய்யற அல்லாஹ் இருக்கிறானே. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மின்சாரம் இருக்கிறதுனால தானே ஃபேன் சுழலுது, இல்லைன்னா எங்க ஃபேன் சுழல போகுது? அந்த மின்சாரம் கண்ணுக்கு தெரியலதான், ஆனா அது இல்லைன்னா சுழலுமா? ஆனா மின் விசிறி தான் தெரியுது. ஆனா அதுலயே கண்ணுக்கு தெரியாத மின்சாரம் அல்லவா பூர்த்தி செய்யுது. இது அந்த மனிதன் வந்தான், வாப்பான்னவன வந்தான், போப்பான்னா போறான், அவனோட உடம்பு தான் கண்ணுக்கு தெரியுது. அந்த உடம்புக்குள்ள உயிர் ஒண்ணு இருக்கு, அந்த உயிர் கண்ணுக்கு தெரியுதா? ஆனா அந்த உயிர்ல இருந்தா அவன் வாப்பான்னா வர போறானா, போப்பானா போக போறானா? இது போல அனைத்திலும் அல்லாஹ் நீ இருக்கின்றாய், நீ எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தெரிபவைகள் அனைத்துமே ஒன்னால் தான் செயல்படுகின்றது, ஒன்னாலதான் செயலாகுது அனைத்துமே. இப்ப ஆக இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது பாருங்க, லா இலாஹான்னு சொல்லும் பொழுது படைப்புகளை பார்ப்பாங்கல்ல, அவங்கதான் எல்லா படைப்பும் எல்லா மக்களுக்கும் பார்த்தாங்கல்ல. அப்ப லா இலாஹான்னு சொல்லும் பொழுது வானத்தையும் பார்த்தாங்க, அர்ஷ பார்த்தாங்க, குர்சியை பார்த்தாங்க. அப்ப லா இலாஹாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். கடைசியில இல்ல அல்லான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் பார்ப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் பார்த்தாங்களே, அதான் மேரேஜ்ல போய் அல்லாஹ் பார்த்தாங்களே. லா இலாஹா என்று சொல்லும் பொழுது அத்தனை படைப்புகளையும் பார்த்து, இல்லல்லா என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வை பார்த்து சொல்லக்கூடிய அந்த ஒரு கலிமா முகமது ரசூலுல்லாஹ்வுடையது தான்.